S B O உறுப்பினர்களுக்கு வணக்கம். S B O ஆப்பில் ஏர்ன் பண்ணக்கூடிய அமௌண்ட்டு இனிமே வந்து முப்பது நாட்களுக்கு ஒரு முறை தான் வித்ட்ரா பண்ண முடியும்னு சங்கர் சார் வந்து இன்று ஒரு தகவல் சொல்லியிருக்கிறாரு. இதற்கு முன்னாடி வந்து நியூ பிளான்லாம் வர்றதுக்கு முன்னாடி வந்து நம்ம வாலெட்டில் எவ்வளோ ரூபாய் ஏர்ன் பண்ணுறோமோ அந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா அந்த டைம்லேயே வந்து நம்ம வித்ட்ரா பண்ணிக்கலாம். பட் இனிமேல் வந்து முப்பது நாள் முடியணும். ஃபஸ்ட்டு வித்ட்ராவல் எடுத்ததுக்கப்புறம் அந்த நாள்லேருந்து முப்பது நாள், அதுபோல் ஒரு லிமிட்டட் அமௌண்ட்டு அவங்க செட்டப் பண்ணியிருக்கிறாங்க. அந்த லிமிட்டட் அமௌண்ட் வர்ற வரைக்கும் நம்ம வந்து ஏர்ன் பண்ணிகிட்டே இருக்கணும். அதே மாதிரி ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு மட்டும்தான் நம்மளால் வித்ட்ரா பண்ண முடியும். ஃபைவ் தௌசண்ட் ஏர்ன் பண்ணியிருந்தாலும் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மூவாயிரம் ரீச் ஆகணும், மினிமம் மூவாயிரம் அவங்க செட்டப் பண்ணி அந்த மூவாயிரம் ரீச் ஆகினா மட்டும்தான் வித்ட்ரா ரிக்வெஸ்ட் நம்ம கொடுக்க முடியுங்கிற மாதிரி செட்டப் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் இனிமே இனிமேல் வந்து முப்பது நாள் அப்புறம் தான் வித்ட்ரா ரிக்வெஸ்ட் பண்ண முடியும். இன்று வந்து கடைசி நாள் வித்ட்ரா ரிக்வெஸ்ட் பண்ணுறதுக்கு. அதனால் வித்ட்ரா ரிக்வெஸ்ட் பண்ணாதவங்க இன்றைக்கி பண்ணுங்கள். இப்போ இன்றைக்கி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வித்ட்ரா ரிக்வெஸ்ட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணுறாங்க. அதனால் யாராவது வித்ட்ரா ரிக்வெஸ்ட் பண்ணாமல் இருந்தனா பண்ணிக்கோங்க.